Welcome to Ritham's designer. நம்ம வந்து போன ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கோங்க, அதாவது ஃப்ராக் டாப்ஸ் நிறையா ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிலதை மட்டும் 2-3 மட்டும் காட்டியிருந்தேன். இப்போ வந்து நிறைய காட்டுறேன். நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தேவைப்படுச்சுன்னா எங்களுக்கு அனுப்பி வைங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுறோம். ஃபர்தராக எங்களுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். அதில் வந்து நீங்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் இப்போ வந்து சிலதை காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ரெட் கலரில் அழகான ஒரு லீஃப் டிசைன் வந்திருக்கு. டிசைன் சூப்பராக இருக்குங்க. எக்ஸல் சைஸுங்க இது. நாம் மேனுஃபேக்சர் பண்ணுறது தான். கை பாருங்கள், 3/4 கை பஃப் வச்சு அழகாக நீட்டாக வந்திருக்கு. ரோப்பு வந்துடுது. நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் எந்த பேண்ட்டுக்கு வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எந்த பேண்ட்டுக்கு வேணாலும் இதை நீங்கள் போட்டுக்கலாம். எந்த இதை க்ரீன் போடலாம், அது மாதிரி ஆஃப் ஒயிட்டு போடலாம், அந்த மாதிரி போட்டுக்கலாம். இதில் நிறையா இருக்குங்க. நான் சிலது காட்டுறேன். இதெல்லாம் சூப்பராக ஃப்ளார் டிசைன் வந்திருக்கு. குவாலிட்டி ஹெவி குவாலிட்டிங்க. Heavy quality cloth. Full size பாருங்கள். கை பாருங்கள். கை எல்லாமே 3/4 பஃப் வச்சு 3/4 கை. நல்லா ஹெவி குவாலிட்டி தாங்க. இங்கே பாருங்கள், இந்த கிளாத்தும் சூப்பராக இருக்குது. கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நம்ம யூனிட்டில் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நைட்டிக்கும் டாப்ஸுக்கும் தனித்தனியாக யூனிட் இருக்குது. அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்ட்டு நாம் வந்து லேடிஸ் டெய்லரிங்கும் பண்ணுறோம். நிறையா ப்ளவுஸு, சுடி, ஆரி ஒர்க்கு ப்ளவுஸு, யூனிஃபார்ம்ஸு அந்த மாதிரி நிறைய தைச்சிட்ருக்கோம். அது தனியாக இருக்குது. நம்ம யூனிட்டில் ரெடி ஆனது தான் நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம சொந்த மேனுஃபேக்சர் தான். நம்மளோட லோகோ போட்டது. கை பாருங்கள், இதுவும் ஒரு லீஃப் டிசைன். அந்த ரெட் கலர் காட்டின மாதிரி இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஃப்ளார் டிசைன், ஃபுல் சைஸ் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்குது. Full size. இந்த ஃப்ளார் டிசைன் காட்டிட்டேன். நிறைய கலர்ஸ் ஒரே கலர்லேயே நிறைய ரெடி பண்ணியிருக்கோங்க எல்லா சைஸ்லேயும். சிலது மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லா கலர்லேயும் இருக்குது. சைஸும் நிறையா சைஸில் எல்லா சைஸ்லையும் இருக்குங்க. நீங்கள் எந்த சைஸ் கேட்டாலும் நம்ம உடனே ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பலாம். பாருங்கள், இதெல்லாம் நல்ல ஒரு circle design, pink with blue, dark blue, dark ப்ளூவா இது பாருங்கள், இது ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன் மாதிரி இருக்குது. எல்லாம் பட்டன்ஸ் வந்துருங்க. பாருங்க, கையெல்லாம் இதில் ஒரு அழகான சூப்பரான கலர் வந்திருக்கு.
இது வந்து 1/3 ஞாபகம் இருக்கும்ல, நம்ம துணி தைக்கிறதுலயே
பாருங்க, இதெல்லாம் இது டாப்ஸ் போட்டாலே சூப்பராக இருக்குங்க.
இதே வந்து நம்ம லைனிங் வச்சு தைச்சோம்னா 6 இன்ச்சு தான் இருக்கணும்.
பாருங்க, இதெல்லாம் XXL size, full size பார்த்துக்கோங்க. 3/4 கை பஃப் வச்சு நீட்டாக பண்ணியிருக்கோங்க. இந்த மாதிரி நிறையா டிசைன் இருக்குங்க, நிறையா இருக்குது. சிலது தான் காட்டுறேன். ஒவ்வொரு சைஸ்லேயும் நமக்கு 10 ஒரே கலரில் ஒரு 10 ஃப்ராக்கு டாப்ஸ் எல்லாம் வந்துருங்க. டாப்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு குர்த்தியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி. அடுத்து நம்ம சுடியெல்லாம் போட போகிறோங்க. நீங்கள் நம்ம வீடியோ பாருங்கள். பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோவும் வந்துடும். நம்ம வீக்லியெல்லாம் ஒன்ஸு வீக்லி ஃபுல்லாக நாங்கள் கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம்ல, அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், பார்த்து எல்லாத்தையும் கற்றுக்கோங்க. பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், ஒரு நல்ல கலர். கொஞ்சம் தாங்க நான் இப்போ காட்டுறேன், நிறையா இருக்குது நம்மகிட்ட.
அதேதான். கோடு மடிச்சு
ஃபுல் சைஸு
இந்த பாக்ஸ் இருக்கா, அந்த பாக்ஸ் இப்ப இந்த லென்த் எங்க இருக்கு?
நிறையா கலர்ஸ் இருக்குங்க.
கம்மி பண்றோம்.
பாருங்க
ஆமா, இங்க மேல இருந்து நம்ம ஆனா நம்ம இப்படி
எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து எல் சைஸ், உங்களுக்கு எல் சைஸ்.
பிரச்சனை இல்லை. இந்த பேப்பர்
இது ஃபுல் சைஸ் பாருங்க.
தெரியுதா? நம்ம எப்படி வேணாலும்
இன்னும் நாங்கள் அயன் பண்ணி இது பேக் பண்ணுறதுக்கு அந்த தனி யூனிட் இருக்குது, அங்கே பண்ணணும்.
கீழே வந்து
ரெடியானே உங்களுக்கு காட்டுறேன்.
6 இன்ச்சு இதோட இங்க கொஞ்சம் தனியா அடிச்சு
பாருங்கள், ஃபுல் சைஸ் நிறையா இருக்குங்க. இன்னும் நிறையா காட்டிகிட்டே இருக்கலாம்.
அளவுக்கு மீறி 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும்.
இது ஒரு ஃப்ளார் டிசைன், நல்லா ப்ளூ கலரில் அழகாக இருக்குது பாருங்கள். அந்த டிசைன் ஃப்ளார் போட்டு ப்ளூ கலரில் ஒயிட் ஒயிட்டு டாட்டெல்லாம் வச்சுட்டு சூப்பராக இருக்குங்க.
இந்த ப்ளூ ஒன்று காட்டுறேன். இது ஃப்ளார் டிசைன் தான். இதில் பாருங்கள், பட்டன் வச்சாச்சு. பட்டன் நீட்டாக வந்திருக்கு. Double XL size, double XL size. பாருங்கள், கை இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. எல்லா கலர்ஸ்லையும் இருக்குது, நிறையாவே இருக்குது. கொஞ்சம் தான் உங்கள்கிட்ட நான் காட்டியிருக்கேன். இன்னும் நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னுமே ரெடி ஆகிட்டுருக்கு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலும் பார்சல் பண்ணி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.